வணக்கம் ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபிநாத். தலைப்புச் செய்திகள். இந்தியா பாகிஸ்தான் இடையே கடந்த மூன்று நாட்களாக நடைபெற்ற போர் நிறுத்தி வைக்கப்படுவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. போர் தொடர்பான தவறான தகவல்களை பாகிஸ்தான் பரப்பும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளதாக இந்திய ராணுவம் குற்றம் சாட்டியுள்ளது. எதிர்காலத்தில் எந்தவொரு பயங்கரவாத நடவடிக்கையும் போராகவே கருதப்பட்டு தக்க பதிலடி கொடுப்பது என இந்தியா முடிவு செய்துள்ளது. ஆப்கானிஸ்தான் எல்லைப் பகுதியில் இந்தியா ஏவுகணை தாக்குதல் நடத்தியதாக பாகிஸ்தான் கூறிய குற்றச்சாட்டை ஆப்கானிஸ்தான் திட்டவட்டமாக மறுத்துள்ளது. உலகக்கோப்பை வில்வித்தை போட்டியில் இந்தியா மேலும் ஒரு தங்கம் மற்றும் ஒரு வெண்கலப் பதக்கத்தை வென்றது. இனி விரிவான செய்திகள். இந்தியா பாகிஸ்தான் இடையே இன்று மாலை ஐந்து மணி முதல் போர் நிறுத்தம் மேற்கொள்ள மத்திய அரசு ஒப்புக்கொண்டுள்ளதாக வெளியுறவுத்துறை செயலர் திரு விக்ரம் மிஸ்ரி தெரிவித்துள்ளார். இன்று மாலை செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பாகிஸ்தானின் ராணுவ தலைமை இயக்குநர் இந்தியாவின் ராணுவ தலைமை இயக்குநரை தொடர்பு கொண்டு போர் நிறுத்தம் குறித்து பேசியதாக தெரிவித்தார். இந்த பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் இன்று மாலை ஐந்து மணி முதல் வான்வழி, தரைவழி மற்றும் கடல் மார்க்கமான அனைத்து ராணுவ நடவடிக்கையையும் நிறுத்தி வைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். இரு நாடுகளுக்கும் இடையிலான ராணுவ நடவடிக்கைகள் குறித்த பேச்சுவார்த்தை மீண்டும் நாளை மறுநாள் பகல் பன்னிரண்டு மணிக்கு நடைபெறவுள்ளதாகவும் திரு விக்ரம் மிஸ்ரி கூறினார்.
The uh, Director General of Military Operations of Pakistan called the Director General of Military Operations of India at fifteen thirty-five hours this earlier this afternoon. Uh, it was agreed between them that both sides would stop all firing and military action on land and in the air and sea with effect from seventeen hundred hours Indian Standard Time today. Instructions have been given on both sides to give effect to this understanding. The Directors General of Military Operations will talk again on the twelfth of May at twelve hundred hours. Thank you.
இதனிடையே வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் இந்த போர் நிறுத்தம் தொடர்பாக வெளியிட்டுள்ள தகவலில், அனைத்து ராணுவ நடவடிக்கைகளையும் நிறுத்தி வைப்பதில் இருதரப்பிலும் புரிந்துணர்வு ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்தார். பயங்கரவாதத்தை எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதில் இந்தியா உறுதியுடன் இருப்பதாக தெரிவித்த அவர், பயங்கரவாத நடவடிக்கைகள் எந்த வடிவில் வந்தாலும் அதனை ஒடுக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் இல்லை என்றும் அவர் தெரிவித்தார். இதனிடையே அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் இந்தியா பாகிஸ்தான் இடையே ஏற்பட்டுள்ள இந்த முடிவு வரவேற்கத்தக்கது என்று கூறினார். இம்முடிவை எடுத்துள்ள இரு நாடுகளுக்கும் தமது பாராட்டுகளை தெரிவிப்பதாகவும் அவர் கூறினார்.
நாட்டின் பாதுகாப்பையும் இறையாண்மையையும் உறுதி செய்வதில் முப்படைகளும் எப்போதும் தயாராக இருப்பதாக இந்திய ராணுவம் தெரிவித்துள்ளது. புதுதில்லியில் இன்று மாலை முப்படை அதிகாரிகள் நடத்திய செய்தியாளர் சந்திப்பில் பேசிய ராணுவ அதிகாரி கர்னல் சோஃபியா குரேஷி, கடற்படை அதிகாரி கமாண்டர் ரகுநாயக் ஆகியோர் பாகிஸ்தான் தரப்பில் தொடர்ந்து உண்மைக்கு புறம்பான தகவல்கள் பரப்பப்படுவதாக தெரிவித்தனர். மசூதிகள் மீது இந்திய ராணுவம் தாக்குதல் நடத்தியதாக தவறான தகவல்களை பாகிஸ்தான் தரப்பில் பரப்பப்படுவதாக அவர்கள் கூறினர். எஸ் நானூறு மற்றும் பிரம்மோஸ் ஏவுதள அமைப்பு ஆகியவற்றை பாகிஸ்தான் ராணுவம் தாக்கி அழித்ததாக வெளியான தகவல்கள் உண்மையில்லை என்று இந்திய ராணுவம் தெரிவித்துள்ளது. இந்தியா ஒரு மதசார்பற்ற நாடு என்றும் எந்தவொரு வழிபாட்டு தலத்தையும் குறிவைத்து தாக்குதல் நடத்த எப்போதுமே முற்பட்டதில்லை என்றும் அவர்கள் தெரிவித்தனர். பாகிஸ்தான் எதிர்காலத்தில் மேற்கொள்ளும் எந்தவொரு தவறான நடவடிக்கையையும் எதிர்கொள்ள முப்படைகளும் தயாராக இருப்பதாகவும் அவர்கள் உறுதிபட தெரிவித்தனர். பாகிஸ்தான் நடத்திய தாக்குதலை இந்தியா வலிமையுடன் கையாண்டது என்றும் இனிமேலும் இதுபோன்ற அத்துமீறல்களை பாகிஸ்தான் நடத்தினால் தக்க பதிலடி தரப்படும் என்றும் இந்திய ராணுவ அதிகாரிகள் தெரிவித்தனர். கடந்த மூன்று நாட்களில் பாகிஸ்தான் ராணுவம் மேற்கொண்ட அனைத்து முயற்சிகளும் முறியடிக்கப்பட்டு விட்டதாகவும் அந்நாட்டு ராணுவ கட்டமைப்புகள் அழிக்கப்பட்டு பெரும் இழப்பை சந்தித்துள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். பாகிஸ்தானுக்கு பதிலடி தருவதில் முப்படையினரும் மிகுந்த பொறுப்புடன் செயல்பட்டதாகவும் ராணுவ அதிகாரிகள் கூறினர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை.
இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் வக்ஃப் திருத்தச் சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது. வக்ஃப் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை, அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம், மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம், வக்ஃப் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல், மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர். வக்ஃப் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல், இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக்ஃப் வருவாயை அதிகரித்தல். இந்த திருத்தச் சட்டம் சமூக நீதிக்கானது. வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் மற்றும் முப்படைகளின் தளபதிகளுடன் ஆலோசனை நடத்தினார். அவரது இல்லத்தில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் பயங்கரவாதத்தை ஒருபோதும் அனுமதிப்பதில்லை என்ற மத்திய அரசின் நிலைப்பாடு குறித்து பாதுகாப்புத்துறை அமைச்சரும் அதிகாரிகளும் இக்கூட்டத்தில் வலியுறுத்தினர். எதிர்காலத்தில் எந்தவொரு பயங்கரவாத நடவடிக்கையும் பாகிஸ்தான் மண்ணில் இருந்து ஏவப்பட்டாலும் அதனை ஒரு போர் நடவடிக்கையாகவே கருதி பதிலடி கொடுக்க வேண்டும் என்றும் இக்கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டதாக பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர்.
ஆப்கானிஸ்தான் எல்லைப் பகுதியில் இந்தியா ஏவுகணை தாக்குதல் நடத்தியதாக பாகிஸ்தான் கூறிய குற்றச்சாட்டை ஆப்கானிஸ்தான் திட்டவட்டமாக மறுத்துள்ளது. இதுகுறித்து ஆப்கன் செய்தி தொலைக்காட்சியில் பேசிய அந்நாட்டின் பாதுகாப்புத்துறை செய்தி தொடர்பாளர் திரு இனாயதுல்லா கவாரிஸ்மி, பாகிஸ்தானின் குற்றச்சாட்டில் எவ்வித உண்மையும் இல்லை என்று உறுதிபட தெரிவித்தார். இன்று காலை புதுதில்லியில் செய்தியாளர் சந்திப்பில் பேசிய இந்திய வெளியுறவுத்துறை செயலர் திரு விக்ரம் மிஸ்ரியும் பாகிஸ்தான் கூறிய குற்றச்சாட்டை திட்டவட்டமாக மறுத்துள்ளார். ஆப்கானிஸ்தானில் உள்ள மக்கள் தற்போது யார் நண்பர்கள், யார் எதிரிகள் என்பதை தெளிவாக இனம் புரிந்து கொண்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். ஆப்கானிஸ்தான் எல்லையை கடந்து தாக்குதல் நடத்தியவர்கள் யார் என்பது அந்நாட்டு மக்களுக்கு தெளிவாக தெரியும் என்றும் அவர் கூறினார். முன்னதாக பாகிஸ்தான் ராணுவ அதிகாரிகள் ஆப்கானிஸ்தான் மீது இந்தியா ஏவுகணை தாக்குதல் நடத்தியதாக குற்றம் சாட்டியிருந்தது குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தானுக்கு எதிரான இந்திய ராணுவத்தின் நடவடிக்கைகள் குறித்தும் தற்போது நிலவும் அசாதாரண சூழ்நிலை குறித்தும் சந்தேகத்திற்கிடமான தகவல்கள் ஏதேனும் சமூக வலைதளத்தில் இடம்பெறுமாயின் அது குறித்து தகவல் தெரிவிக்குமாறு மத்திய அரசின் பத்திரிகை தகவல் அலுவலகம் கேட்டுக் கொண்டுள்ளது. இந்த தகவல்களை எட்டு ஏழு ஒன்பது ஒன்பது ஏழு ஒன்று ஒன்று இரண்டு ஐந்து ஒன்பது என்ற வாட்ஸ்அப் எண்ணில் தெரிவிக்கலாம். Fact check at P I B dot G O V dot in என்ற இணையதள முகவரியிலும் இதுகுறித்து பொதுமக்கள் தகவல் தெரிவிக்கலாம் என்றும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. சிவில் பாதுகாப்பு சைரன் ஒலியை ஊடகங்கள் தங்களது நிகழ்ச்சிகளில் பயன்படுத்துவதை தவிர்க்குமாறு மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. இந்த சைரன் ஒலியை நிகழ்ச்சிகளில் பயன்படுத்துவதால் அதன் முக்கியத்துவம் மக்களுக்கு தெரியாமல் போக வாய்ப்புள்ளதாகவும் மத்திய அரசு கூறியுள்ளது. அசாதாரண போர் சூழலில் மட்டும் இந்த ஒலி எழுப்பப்பட்டால் மக்கள் விழிப்புடன் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள அவர்களுக்கு உதவியாக இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார். அவர் எமது செய்தியாளரிடம் இதனை தெரிவித்தார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஓரிரு இடங்களில் இடைமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை பதிமூன்று மற்றும் பதினான்காம் தேதிகளில் நீலகிரி, ஈரோடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், திருப்பத்தூர் உள்ளிட்ட வடகோடி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை அடுத்து வரும் நான்கு நாட்களில் படிப்படியாக இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அளவுக்கு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதிக வெப்பநிலை மற்றும் அதிக ஈரப்பதம் நிலவும் பகுதிகளில் வெப்பம் சார்ந்த அசௌகரியம் ஏற்படக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடை மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது.
உலகக்கோப்பை வில்வித்தை போட்டியில் இந்தியா மேலும் ஒரு தங்கம் மற்றும் ஒரு வெண்கலப் பதக்கத்தை வென்றது. ஷாங்காயில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் பிரிவு இறுதியாட்டத்தில் மாதுரா தமான் கவோன்கர் நூற்று முப்பத்தொன்பது நூற்று முப்பத்தெட்டு என்ற புள்ளிக்கணக்கில் அமெரிக்காவின் கார்சன் கிராஹேயை வென்று தங்கப்பதக்கத்தை கைப்பற்றினார். ஆடவர் பிரிவில் ரிஷப் யாதவ் தென்கொரியாவின் கிம் ஜுங்கோவை வென்று வெண்கலப் பதக்கத்தை கைப்பற்றினார். இப்போட்டியில் இந்தியா இரண்டு தங்கம், ஒரு வெள்ளி, இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றுள்ளது.
ஈரானில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் கரண் சிங் இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். இன்று நடைபெற்ற ஆடவர் ஒற்றையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் அவர் ஆறு நான்கு, ஆறு நான்கு என்ற செட் கணக்கில் இந்தியாவின் பிரஜ்வால் தேவை வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். இந்தியா பாகிஸ்தான் இடையே கடந்த மூன்று நாட்களாக நடைபெற்ற போர் நிறுத்தி வைக்கப்படுவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. போர் தொடர்பான தவறான தகவல்களை பாகிஸ்தான் பரப்பும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளதாக இந்திய ராணுவம் குற்றம் சாட்டியுள்ளது. எதிர்காலத்தில் எந்தவொரு பயங்கரவாத நடவடிக்கையும் போராகவே கருதப்பட்டு தக்க பதிலடி கொடுப்பது என இந்தியா முடிவு செய்துள்ளது. ஆப்கானிஸ்தான் எல்லைப் பகுதியில் இந்தியா ஏவுகணை தாக்குதல் நடத்தியதாக பாகிஸ்தான் கூறிய குற்றச்சாட்டை ஆப்கானிஸ்தான் திட்டவட்டமாக மறுத்துள்ளது. உலகக்கோப்பை வில்வித்தை போட்டியில் இந்தியா மேலும் ஒரு தங்கம் மற்றும் ஒரு வெண்கலப் பதக்கத்தை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.